இது தினமும் நான் ட்ராவல் பண்ணுற இடம். இந்த இடத்துக்கிட்ட ஒரு கம்மா பாதை இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை அதேமாதிரி கவர்மெண்ட் லீவெலாம் இருந்தது அப்படின்னா ஃபுல்லாக ஏதோ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆயிரும் இந்த இடம். ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாக காரு, டூ வீலருன்னு அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஏன்னா அதில் அந்த தண்ணி ஓடும். அந்த தண்ணியில் குளிக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்குன்னு வந்து ஏகப்பட்ட வண்டியை நிற்கும். அந்த இருக்கு பாருங்க அந்த இடம். அந்த கம்மா அதிலேருந்து இப்படி வந்து அப்படியே நெட்டாக அந்த சைடு வரைக்கும் போகும். நெட்டாக இருக்கும். ஆனால் என்ட்ரன்ஸில் இருந்து இங்கே வரைக்கும் கார் நிற்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க, அந்த வண்டி வருது பாருங்க, அந்த இடம் வரைக்கும் ஃபுல்லாக வாகனங்கள் நிற்கும். இந்த இடம் எந்த அளவுக்கு ஒரு க்யூட்டாக இருக்குது அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. பாருங்க, இது ஃபுல்லாக அப்படியே மலை பிரதேசங்கள், ஃபுல்லாக விவசாயம் போட்டிருக்காங்க இந்த இடம். அந்த இடம் இந்த இருக்கு பாருங்க, அதுக்கு நேராக இருந்து அதில் இருந்து ஃபுல்லாக வா அந்த இடம் ஃபுல்லுமே குளிக்கிறதுக்காக வாகனங்கள் நம்பிடும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடம் அது. ஆனால் தண்ணி தான் இப்போ முதல்ல வந்து சுத்தமாக இருக்கும், இப்போ தண்ணி சுத்தம் இல்லாமல் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க ஆனைமலை, எங்கேருந்து எங்கே தெரியுது பாருங்க. சுற்றியுமே பச்சை பசேர்னு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு நாளைக்கு இன்றைக்கி என்னன்னு தெரியல, இந்நேரம் காலையிலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். இன்றைக்கி ஒரு கூட்டத்தையுமே காணோம். அப்படி இல்லை தீபாவளின்றனால எல்லாம் அப்படி இருக்காங்களான்னு தெரியல. இல்லைன்னா இந்த இடத்துல நிற்கிறதுக்கு கூட இடம் கிடைக்காது, அவ்வளோ வண்டி நிற்கும். பார்ப்போம், மத்தியானம் ஒர்க் முடிஞ்சு ரிட்டன் இந்த பக்கம் தான் வருவேன். அப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு பார்ப்போம்.